எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல நம்மளும் அப்படித்தானே. நிறைய நேரங்கள்ல கர்த்தர் உன்னோடனே கூட இருக்கிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல நமக்கு வரக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என் கூட இருந்திருந்தால் எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரணும், ஏன் எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு போராட்டம் வரணும், இந்த மாதிரி உபத்திரவம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள நான் ஏன் போகணும் அப்படின்னு தான் நான் நம்ம நிறைய நேரங்கள்ல நினைப்போம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையுமே போராட்டங்கள் வந்தா ஆண்டவர் என்னோடு கூட இல்லை, இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஆண்டவர் என்னோடு கூட இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடும். ஆனா அதுவே வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலை, ஒரு நன்மையான காரியம் நடக்கும்போது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு வாய்க்க செய்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் கொடுத்திருக்கிறாருன்னு நம்ம சாட்சி சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைமையாகவே மாறி. ஆனா நீங்க நல்லா புரியணும் அப்படின்னா, வேதத்தின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எந்தெந்த இடங்களிலெல்லாம் போராட்டம் நமக்கு வருகிறதோ, எந்தெந்த இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு உண்டாக்கப்படுகிறதோ, அவைகள் எல்லாவற்றிலேயும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.